இந்த ராகு கேதுவிற்கும் நிறைய பரிகாரங்கள் அல்லது நிறைய வழிபாட்டு முறை அல்லது யாகங்கள் இல்ல பரிகார சென்டர்ஸ் இப்படிலாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். வாழ்வியல இந்த ராகுவிற்கும் கேதுவிற்கும் அன்றாட வாழ்க்கையில் நாம இவர்களுக்கு உண்டான விஷயம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்த்துக்கலாம். இந்த காலபுருஷ தத்துவத்தையே தான் எங்க போனாலும் நான் எடுப்பேன். அதன் அடிப்படையில மேஷம் முதல் ராசின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த விஷயத்தில் உடல் பாகத்தில் எடுத்தோம்னா நம்ம தலையோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய முடி தான் முதல்ல வரும். எடுத்த நியம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது தன் தாயின் யோனிலிருந்து வெளியில் வரும்போது முதல்ல தலைபாகம்தான் வெளியே வரும். அப்போ அந்த இடத்துல முதல் நட்சத்திரம் யாருக்கு அப்படின்னா கேது, அஸ்வினி தான் கொடுத்துருக்காங்க. இந்த அஸ்வினி கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாம்போட வால் பகுதியை குறிக்கிறது. ஏன் ஒரு குழந்தை பிறந்தோடனையும் பதினோரு மாசத்துல மொட்டை அடிக்கிறோம்? இதெல்லாம் எடுத்து ஆராய்ந்து பண்ணும்போது தான் அந்த வயிற்றுக்குள்ள இருந்தக்கூடிய கழிவுகள் அந்த ரோமத்தின் வழியாக தான் வெளியேறும், அல்லது அந்த ரோம துவாரங்கள் வழியா ஒரு குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணாங்க, அந்த காலத்திலேயே ஒரு பதினோராவது மாதத்தில் தான் இந்த தலை கூடு கூடும் அப்படிங்கிறதுனால அதற்கப்புறமேட்டுக்கு தான் மொட்டை அடிச்சு காது குத்துறன்னு பண்ணாங்க. இன்னைக்கு இந்த மொட்டை அடிக்கிறதையும் காது குத்துறதையும் நாம பரிகாரமாகவே எடுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு இறப்பு நடந்தது அப்படின்னா தான் மொட்டை அடிப்போம். ஏன் அப்படின்னா ஒரு நிகழ்வு நடந்தது, ஒரு துக்க சம்பவம் நடந்தது, அல்லது ஒரு கிரகம் தான் செய்யற விஷயத்தை இந்த வழியாக கொடுக்கும் அப்படிங்கிறது ராகு கேதுக்களினுடைய பரிமாற்றம். அப்போ ஒருவருக்கு கேதுவோட தாக்கமோ இல்லை ஜனனத்தில் கேதுவோ கோச்சாரத்திலோ தசாபுத்தியிலையோ இவர்களுடைய பார்வைகள் பரும் அல்லது கிடைக்கிறது அப்படின்னா அவர்கள் அந்த தசாபுத்தி அல்லது அந்த கோச்சார நகர்வு அந்த ஒன்றரை வருஷத்துக்கு அந்த டைம்களில் கேது அப்படின்னாலே சன்னியாசிகள், வயோதிகர்கள், அழகுபடுத்தாதவர்கள் அப்படிங்கிற காலக்கணக்கில் சொல்லுவாங்க. அப்ப இந்த முடி அப்படிங்கிற விஷயத்தை நாம் இறக்கி அந்த காலகட்டங்களில் காவி உடுத்தி அல்லது வழிபாடுகளில் ஆன்மீகங்களில் அதிகம் ஈடுபடும் போது கேதுவின் தாக்கம் ஒருவருக்கு இருக்காது. சரிங்களா? அதே ராகுவாக இருந்தால் இந்த கால புருஷனுக்கு மூணாம் பாவம். இந்த மூணாம் பாவங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா ஒருவருக்கு கழுத்து, கை, இந்த பாவத்தை மூணாம் பாவம்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது அவர்களுக்கு எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும் இடுப்பு பகுதியை குறிக்கும். பதினொன்னாம் பாவம் அப்படிங்கிறது கால் பகுதியை குறிக்கும். அந்த காலத்திலிருந்து ஆண்கள் பெண்கள் வேறுபாடு இல்லாமல் எல்லோருமே உடம்பில் அணிகலன் அணிஞ்சிருந்தாங்க. காதுல குண்டலமும் கழுத்துல சங்கிலியும் கைகளில் வளையல் அல்லது தண்டம், ஆண்களும் காலில் தண்டம் இதெல்லாம் அணிஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு நாகரிகம் மற்றும் கால மாற்றத்தினால நம்ம இதெல்லாம் விட்டுட்டே வரோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ராகு கேதுக்களுக்கு உண்டான விஷயங்களை நாம் எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது விஷத்தை விஷத்தை வைத்தே முறிக்கிறதுக்கு சமம். அப்படிங்கும்போது அந்த ராகு அப்படிங்கிறது பாம்போட வாய், பல்லு, அது என்ன ஆகுது, ஒருத்தரை கடிக்கும் போது ஓட்டை உழுகுது. அப்போ அவருடைய பாவமான உடம்பில் மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய காதில் ஓட்டை அணிந்து ஒரு தோடு, ஒரு ஸ்டட்டு, ஃபேஷன்கிற விதத்தில் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஆண் பெண்கள் அணியும் பொழுது அவர்களுடைய வாழ்விலிருந்து ராகுவின் தாக்கம் குறையும். அடுத்தது கேள்வி வரும், பெண்கள் நாங்கள் தான் ஏற்கனவே தோடு அணிஞ்சிருக்கிறோம்ல அப்படின்னு. முடிஞ்சா அல்லக்காது குத்துங்க, இல்லைனால் மூக்குத்தியை கூட குத்துங்க, தவறே இல்லை. இவங்க எல்லாருமே நார்மலா பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களோட தோஷம் ஆண்களுக்கு தான் அதிகம் வரும். பெண்கள் இயற்கையாகவே கொலுசு, வளையல், கழுத்துல ஒரு கயிறோ அல்லது மணியோ அல்லது தாலி கயிறோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. இந்த ராகு கேதுங்கிற பாம்பு பார்த்தீங்கன்னாலும் இதனோட அமைப்பை சேர்ந்ததுதான், கயிறு போல தான். அவங்க இயற்கையாக போட்டிருக்கும் போது அவங்களுக்கு அந்த தோஷத்திலிருந்து விலக்கல்கள் கொடுக்குது. ஆண்கள் இன்னைக்கு இதில் உபயோகப்படுத்துறது இல்லை. அதே போல இன்னைக்கு புத்திர பாக்கியம் இல்லாத போறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் தான் மேக்சிமம் சொல்றாங்க. ஐவிஎஃப் சென்டர்ஸ் நம்ம சொல்லக்கூடியது எல்லாத்துக்குமே அவர் தான் காரகம். ஏன்னா இல்லாத ஒன்றை இருக்கிறதா உருவாக்குறது, இல்லை இருக்கிறத மறைச்சு வைக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதினு பார்த்தீங்கன்னா ராகு தான். அப்போ இந்த ஆண்கள் எப்போதிலிருந்து இந்த அரைநான் கயிறு கட்டுறதோ அல்லது காதில் குண்டலம் அணிகிறதோ, அதே போல மணிக்கட்டு இந்த இடத்துலெல்லாம் நாம் ஒரு வளையம் அல்லது பிரேஸ்லெட் இந்த மாதிரிலாம் உபயோகிக்கும் போது ராகுவோட ஆதிக்கத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம். அதே போல வழிபாடு அப்படிங்கிறது திருநாகேஸ்வரம் கீழப்பெரும்பலம் தான் போகணும்னு அவசியம் இல்லை. உங்க பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள், உங்க பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு புற்று கோயில் இருக்கும், ஒரு பழமையான கோயில்கள் இருக்கும், அந்த மாதிரி இடத்துலையும் நீங்க ராகு கேதுக்குண்டான வழிபாட்டினை எடுக்கலாம். இது வாழ்வியல் பரிகாரமா எடுத்துக்குங்க. ராகு அப்படின்னால் காது குத்தணும், கேது அப்படின்னால் முடியை இறக்கணும். இந்த விஷயங்களை அந்த தசாபுத்திகள் அல்லது கோச்சார காலங்களில் நாம் பின்பற்றி வந்தோம் அப்படின்னாலே இந்த நாகதோஷமோ சர்ப்பதோஷம், Rahu Ketu தோஷம், களத்திர தோஷம் அல்லது குழந்தை பேர் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு பெரிதளவில் பாதிப்பு தராமல் காத்து கொள்ளலாம். நன்றி.